உள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்களே, இந்த retro aanmeegam கும்பராசி அன்பர்களுக்கு நம்ம வந்து அவங்களுடைய பிறப்புல வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். இந்த கும்பராசின்றது காலபுருஷ தத்துவத்துல பதினோராவது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கும் சனி பகவான் தான், ஆனால் கும்பராசிக்கும் சனி பகவான் தான். ஆனா கும்பராசிக்காரங்க வந்து எல்லாருமே நல்லா இருக்கிறத நான் பார்க்குறேன். அவங்க வந்து வாழ்க்கையில வந்து நல்ல பொருளாதார ரீதியில நன்ன நல்ல மேன்மை அடையிறதை பார்க்குறேன். பட் வந்து கஷ்டங்கள் இருக்கும், இள வயசுல கஷ்டங்களும் அதுக்கு அவங்க வளர வளர அந்த கஷ்டங்கள் எல்லாமே இவங்களுக்கு மறைஞ்சு ரொம்ப நல்லா இருப்பாங்க. பொதுவாக இவங்க பிறந்த ஒரு மூணு நாலு வயசு வரைக்கும் உங்க அப்பா அம்மா கஷ்டப்படுறத நம்ம பார்க்க முடியும். கும்பராசிக்காரங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்க வீட்டில் இவங்களுக்கு மூணு நாலு வயசு அஞ்சு வயசுக்குள்ள அவங்க அப்பா அம்மா கஷ்டமா இருக்கும். அதுக்கப்புறம் இவங்க வளர வளர அவங்களுடைய குடும்பமும் நல்லா வளர்ந்துட்டே வரும், பொருளாதார ரீதியாகவும் வளர்ந்துட்டு வரும், மேன்மை அடையும். இவங்களுடைய இயல்பான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவங்க வந்து எதையும் வெளிப்படையா பேச மாட்டாங்க, வெளிப்படையா பேசுறதுக்கு தயங்குவாங்க. இவங்க வந்து பாதி விஷயங்களை வந்து சொல்லி பாதி விஷயங்களை சொல்லாம விட்டுருவாங்க. அவங்களே புரிஞ்சு அவங்களுக்கு தெரியாதா, இதெல்லாம் சொல்லியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது இவங்களுடைய எண்ணமா இருக்கும். இது வந்து இவங்களை பத்தி மற்றவங்க தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கான வழி வகையை ஏற்படுத்தும்.